பாவா, என்ன பார்சல்லாம் பயங்கரமாக இருக்குது?
பார்சலு சென்னையிலேருந்து வந்திருக்குப்பா.
ஆ ஆ
அது வந்து ஒருத்தர் வந்து ஸ்நாக்ஸ் அனுப்பி விட்ருக்குறாரு.
ஏதோ வெளிநாட்டு ஸ்நாக்ஸாம் அங்கே வந்து தயாரிக்கிறாங்களாம்.
ஆமாம், அது வந்து
இதை வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்ககிட்ட கூட கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னார். இது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க. ப்ரொமோஷன் பண்ணுற அளவுக்கு நாங்கள் இன்னும் பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் ஆகலை,
அப்பா டக்கர் ஆகலை.
டக்கர் ஆகலை. அவர் வந்து இந்த மாதிரி நான் யூடியூப் சேனல் இது வச்சுருக்கேன்னு சொன்னனால அவர் வந்து இது வந்து இப்போ சேல்ஸ் பண்ணுறாங்களாம். நீங்கள் யூடியூப்பில் போடுங்க, எங்களுக்கு வந்து இப்போ டேஸ்ட்டுக்கு தான் இந்த வந்து சாம்பிள் கொடுத்துருக்காங்க. இன்னுமே நாங்கள் பிரிக்கலை, அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவோம். யார் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சவர் தான். ஒரு நாள் வந்து ரோட்டில் வச்சு பார்த்தோம். இந்த மாதிரி நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், இந்த மாதிரி எனக்கு வந்து சேல்ஸ் பண்ணி கொடுக்குறீங்களா, சேல்ஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு தரேன்னு தான் சொன்னார். எங்களுக்கு அதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. ஆனால் வந்து நாங்கள் யூடியூப் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னோம். சரி அதில் போட்டு விடலாம், வேணுன்றவங்க கண்டிப்பாக இதை வாங்கிக்கோங்க. என்னன்னு தெரியலை, நாங்களே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பிரிக்கிறோம். பிரித்து தான் அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியும். பார்க்கலாம், பிரிக்கட்டும். ஃபோன் நம்பர்லாம் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபோன் நம்பர்லாம் இருக்கா பாவா?
ம் ம்
ஃபோன் நம்பர்லாம் இருக்கா? சரி பிரிங்க பிரிங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
இப்போ போய் காலை சாப்பிட்டு வந்தேன்னா ஒரு மாதிரியா இருக்குது, கரெக்டமாக இருக்குது.
உண்மையை சொல்லணும், டேஸ்ட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு.
நான் சாப்பிட மாட்டேன்.
அதாவது நம்ம ஊர் ஸ்நாக்ஸுக்கும் வெளிநாடு ஸ்நாக்ஸுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்லணும், சரியா?
வெளிநாடுக்கு இங்கே ப்ராடக்ட் பண்ணி அங்கே அனுப்புகிறாங்களாம்ப்பா. வெளிநாடு ஸ்நாக்ஸ்லாம் கிடையாது, இங்கேருந்து அனுப்புகிறாங்க.
அவர் என்ன சொன்னார்? வெளிநாட்டிலேருந்து இங்கே அனுப்புகிறாங்களாம்.
இல்லைம்மா, இங்கே ரெடி பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க, அதுதான் சொல்கிறாங்க முதல்ல.
ஆ, அப்படியா சொன்னார்?
அப்படி தான் சொன்னார். சென்னையில் தயார் பண்ணி போகுது. அதில் வந்து ஆயில் வந்து கரெக்டாக ப்யூர் ஆயில் ஊற்றுறாங்களாம்.
பியூர் ஆயிலு, இந்த பழைய ஆயிலெலாம் ஊற்றி செய்கிறது இல்லையா, அது டேஸ்ட் வேறு அல்டிமேட்டாக இருக்குன்னு சொன்னார்.
ரெண்டாவது அந்த இதில் வந்து ஊற்றுறதில்ல. இது பதினஞ்சு பதினஞ்சு நாள் இருந்தாலும் அது கெட்டு போகாதாம்.
கெட்டு போகாதுன்னு சொன்னார். அப்புறம் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கால் கிலோவோ அரை கிலோ எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாமா அப்படி தான் சொன்னார். சரி நம்ம மொதல் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் பண்ணாமல் நம்ம எதையும் சொல்லக்கூடாது. தெரிஞ்சவர் அப்படின்னு சொன்னனால டேஸ்ட் பண்ணாமல் நம்ம எதையுமே சொல்லக்கூடாது. பேக்கிங்லாம் செம்மையாக போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ம்
ஆ பாக்கெட்டு.
ஆ பேக்கேஜ் பண்ணியிருக்காங்க. அதாவது மிச்சரு, காரசேவு, அதுக்கப்புறம் அந்த மரவள்ளி சிப்ஸுன்னு சொல்லுவோம்ல, இந்த குச்சி சிப்ஸு, ஃபிங்கர் சிப்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பேக்கேஜ்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்,
பேக்கிங்கே பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
இதுதான் வந்து இப்போ ஆயில் வந்து அதிகமாக இருக்காது, அந்த பிசு பிசுப்பு இருக்காது.
ஆ ம்
அந்த ப பழைய ஆயில் போட்டது ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது வந்து இது என்னென்னா, இந்த இது மிச்சரு, இது மிச்சருமா, இது மிச்சரு, இது கடலை மிட்டாயி.
என்னென்னது இது? என்னவோ கடலை மிட்டாயி. ஆ மிச்சரு, கடலை மிட்டாயி.
ம் அப்புறம் இது வந்து நான் சொன்னேன்ல, மரவள்ளி கிழங்குல ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி குச்சி குச்சியாக இருக்குல்ல, இப்போ பெரும்பாலும் கடையில் பெருசு பெருசாக வச்சுருப்பாங்க.
ஆமாம்.
இது கொஞ்சம் ஷார்ப்பாக சின்னதாக இருக்கு பாரு, அது சின்னதாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இது வந்து இந்த காராச்சேவுன்னு சொல்லுவோம்ல, ஆ காராச்சேவு.
காராச்சேவு. இது என்னமோ முறுக்கு.
அப்புறம் இந்த முறுக்கு சொல்லுவாங்கள்ல, பால் முறுக்கு என்னமோ சொல்லுவாங்களே இதுக்கு அது.
ஆ ஆ கம்பெனி பேர் இங்கிலீஷில் போட்டிருக்காங்க.
இது ஒரு மிச்சரு, ஆ பொடி மிச்சர் இது.
பொடி மிச்சரு.
ம் அதுக்கப்புறம் இது முறுக்கு.
முறுக்கு. முறுக்கு காமிங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம் இந்த
ம் இது
அதுக்கப்புறம் வந்து இது வந்து இது இந்த ஓம ஓம மிச்சரு, ஓமப்பொடி மிச்சரு.
ஆ ஓமப்பொடி மிச்சரு. ஆ ஆ முறுக்கு.
இது ஒரு முறுக்கு இந்த இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த அதில் கமெண்ட் நேம் பார்த்துக்குங்க. இந்த நேம் எங்களுக்கு தெரியல, நீங்கள் அதை படித்து பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்டில் அந்த நேமை போடுங்க தமிழில்.
நே நே எதானே என்னமோ ஸ்நாக்ஸ்.
நெட் நெட்ரோம்
ஆஹா, என்னமோ ஸ்நாக்ஸ் போட்டிருக்காங்க. சரி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா?
டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அந்த ஸ்நாக்ஸ் போட்டிருக்காங்க.
ஒன்று ஒன்று டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ம்
உங்களுக்கு இந்த இது இது வேணும்னா சொல்லுங்கள். உங்கள் அனுப்பி கிலோ கணக்கில் அனுப்பி விட்றாங்க.
கிலோ கணக்கில் வேணும்னா
அதாவது இதில் வந்து நம்ம ஸ்நாக்ஸ்க்காண்டி அனுப்பி விட்ருக்காங்க. பெரும்பாலும் இப்படி தான் போட்டு கொடுப்பாங்களாம் டேஸ்ட்டுக்காண்டி.
இப்போ ஸ்நாக்ஸ் காண்டி இல்லை, நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சம்
ஆ சாரி, ஆமாம்.
எல்லாமே என் பாபாவுக்கு சொல்லி சொல்லி கொடுக்கணும்.
இந்த பச்சை மண்ணு தான், பச்சை மண்ணு
என் பாபா பச்சை மண்ணுதே, பச்சை மண்ணுக்கு நான் சொல்லி சொல்லி கொடுக்கணும்.
முடிதான் நரைச்சிருக்குது.
நான் தான் ஏற்றி ஏற்றி விட்டு இப்போ இப்படி உட்கார வச்சுருக்கேன்.
ஆமாம், ஏற்றி ஏற்றி விட்டு உட்கார வச்சிருக்கிறாங்க. ஆமாம், கீழே விழுந்துட்டு அதனால உட்கார வச்சிருக்காங்க. ஏற்றி விட்டு இந்த பார்த்தீங்களா ஸ்நாக்ஸ் போட்டு சி அதாவது சின்ன பேக்கேஜ் வரும்.
நேத் என்ன நேத் நேத்ரான்ஸ்ன்னு போட்டிருக்கு.
ஆ அப்புறம் இது வந்து நூறு கிராம்னு நினைக்கிறது.
நேட்ரான்ஸ் நேட்ரான்ஸா என்னமோ. ஆ ஆமாம்.
நூறு கிராமு. இதோட ப்ரைஸ் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு தெரியல, கண்ணும் தெரியல வர வர. ஆ நூறு நூறு கிராமு.
ஆ பாபா உனக்கெல்லாம் நாய் இருக்கா பாபா? ஆ கண்ணு தெரியலையா? வயசாகி போச்சா உங்களுக்கு?
ஆமாம், நூறு கிராமு நாற்பத்தஞ்சு ரூபான்னு போட்டிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து இதுக்கு அஞ்சு ரூபா.
நாற்பத்தி
ஆனால் ஒருத்தருக்கு, ஆனால் அந்த இந்த க இந்த கவர் போட்டிருக்காங்கல்ல, அந்த கவருக்கே அந்த இது இருக்குது.
ஆ ஆ மொதல் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்க.
ஆ ஒருத்தருக்கு கட் பண்ணுவோங்களா?
ஆ கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்க.
எனக்கு டேஸ்ட் தெரியாது, எனக்கு எல்லாம் சூப்பராக சூப்பராக இருக்குன்னு சொல்லுவேன் நான்.
ஆ அட டிஃப்ரெண்ட்டாக தெரியும்ல டேஸ்ட்.
டிஃப்ரெண்டானா ஏதாவது கட்டிங் கிட்டிங் அடித்தா கண்டு கணக்கு கணக்கெடுக்க முடியும்.
இந்த என்கிட்ட வாங்கி கட்டுறதுக்குன்னே பிறந்திருக்கீங்க போல். அந்த பெரிய கத்திரிலே கட் பண்ணுங்க, அது மொட்டையாக இருக்கும்.
இல்லை இது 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 அந்த இல்லை இல்லை ஓப்பன் பண்ணுவோம். உங்களுக்கு வெட்ட தெரியாதுங்க, எனக்கு வெட்ட தெரியும்.
சரி வெட்டுங்க.
இப்போ ஓப்பன் பண்ண போகிறேன்.
சரி வெட்டுங்கப்பா வெட்டுங்கப்பா.
வெட்டுதா? ஓப்பன் ஆகுதா?
ஏ கொஞ்சமாக வெட்டுங்க, நமத்து போயிடும் பனிக்காலத்தில்.
ஸ்நாக்ஸ் மொத மொதல் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
சாமியை கும்பிட்டு டேஸ்ட் பண்ணுங்க.
இதில் சா ஏப்பா ஓப்பன் பண்ணதே சாமி கும்பிட்டு ஓப்பன் பண்ணணும். டேஸ்ட்டு கூட சாமி கும்பிடணுமா?
ஆமாம்.
சிவனை கும்பிட்டுட்டேன்.
ம் நல்லா டேஸ்ட் பண்ணு.
உண்மையை சொல்லணும், பேருக்காண்டி நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. நம்ம ஊர் ஸ்நாக்ஸ் மாதிரி தான் இருக்குது. ஆ டிஃப்ரெண்ட்டாக இருக்கா டேஸ்ட்டு? ஆ ஆ
நம்ம ஊர் மாதிரி இருக்கு. என்ன ஒரு விஷயம்னா ஆயில் இல்லை, அந்த பிசு பிசுப்பு இல்லை, இந்த புறு புருன்னு தான் நிற்கிறது.
ம் டேஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கா?
ம்
டிஃப்ரெண்ட் இல்லை. ஆ அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கு. ஆ
டேஸ்ட் நல்லா, அதான் ஆயில் இல்லைப்பா, அதுதான்ப்பா.
ஆ
பெரும்பாலும் ஆயில் இருக்கும்ல, எல்லாம் தொட்டு பார்த்தோம்னா ஆயில் இப்போ எப்படியாவது லேசாக இருக்கும், அது இல்லை.
ஆ சரி, பூராத்தையும் தின்றாதீங்க.
டேஸ்ட்டு எப்பயும் போல் நார்மலாக.
அங்கே வச்சுட்டு ஒன்று தான் டேஸ்ட் பண்ண சொன்னேன். பூராத்தையும் ஒரு பாக்கெட்டில் மூணு அஞ்சு சாப்பிட்றீங்க.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா நல்லா இருக்குப்பா.
நீங்கள் மொதல் நான் அதை டேஸ்ட் பண்ணுங்க.
எல்லாம் பண்ணணுமா?
ஆ
எல்லாம் பண்ண முடியும், ஒன்று பார்த்தா போதும்.
ஒன்று பார்த்தா போதுமா?
ம் வேற என்ன பார்க்கணும்?
ஆ
கடலை மிட்டாய் டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டா?
அது வேணாம், வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக மிச்சர் டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
வரே வா.
ஏப்பா மொதல் டேஸ்ட் பண்ணுங்கப்பா, பந்தல் போடாதீங்க வாயில்.
இல்லை இல்லை, இந்த ஒர்த்து இருக்குது, இந்த கவருக்கு தான் ஒர்த்து. ஓப்பன் செகண்ட் ஓப்பன் பண்ணியாச்சு.
ம் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம்.
வேணுங்கிறவங்க
வேணுன்றவங்க நம்பர் கேளுங்க, நம்பர் தரோம், வாங்கிக்கலாம். நம்ம நம்பர் கூட இருக்குது, பழைய நம்பர் சேலையில் போட்டிருப்போம், அந்த நம்பரில் கூட நீங்கள் போடலாம். ம்
கிலோ கணக்கில் கொடுக்குறாங்க. அதாவது இந்த மாதிரி நூறு கிராம் இல்லாமல் கிலோ கணக்கில்.
ஆ நீங்கள் இப்போ ஃபங்க்ஷனு இந்த மாதிரினா கூட நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம்.
ம்
ஆர்டர் போட்டால் உங்கள் வீட்டுக்கே வந்துடும் ஸ்நாக்ஸு. அதாவது நம்ம இப்போ காமிச்ச ஐட்டம்ஸ் ஃபுல்லாக அவங்க வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். நல்லா இருக்கா? என்ன பாவா சாப்பிட்டுட்டே இருக்கீங்க பதில் சொல்லாமல்?
என்ன
நான் திட்டுட்டேன், சாரி சாரி. ஆ
அந்த இதில் பூரா கார்ன் தான் நிறையா சேர்த்துருக்காங்க போல இருக்குது.
ம் ஆ
ஆனால் காரம் கொஞ்சம் லேசாக காரம் இருக்குது, ரொம்ப காரம்லாம் கிடையாது.
காரம் சாப்பிட்றவங்களுக்கு காரம்.
இல்லை ரொம்ப காரம் இல்லை.
ம் பார்த்து.
ஆனால் திட்டு திட்டு திட்டுற அப்புறம் எப்படியா சாப்பிட முடியும்? டேஸ்ட்டுன்னா ஒரு ரெண்டு வா ரெண்டு இது போட்டு சாப்பிட்டா ஒன்று மாத்திரம் சாப்பிடக்கூடாது.
அது என்னது?
இது காராச்சேவு.
சேவா?
ஏற்கனவே வயிறு ஃபுல்லாக இருக்குது.
ஃபுல்லாக என்ன சாப்பிட்டு வந்தீங்க தெரில எங்களுக்கு, தெரியாமல் தெரியாமல் ஏதோ சாப்பிட்டு வரீங்க. நல்லா இருக்கா?
ம்
ம்
காராச்சேவு ஒருத்தா இருக்குது, சூப்பராக இருக்குது காராச்சேவு.
ஆ நல்லா இருக்கா?
ஆ ஓகே.
அப்போ எல்லா ஸ்நாக்ஸும் நல்லா இருக்குது. ஆ வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க.
ம்.
இங்கே பாருங்கள் என்னென்ன ஸ்நாக்ஸ் இருக்குன்னு பாருங்கள். குச்சி சிப்ஸு, அப்புறம் ரோல் முறுக்கு, ரவுண்டு முறுக்கு, ஓமப்பொடி மிச்சரு, அப்புறம் வந்து இது ஒரு முறுக்கு, அப்புறம் மிச்சரு, பொடி மிச்சரு, இது பெரிய மிச்சரு, கார்ன் போட்டிருக்காங்க, கார்னு கடலப்பருப்பு எல்லாம்.
இது பொடி மிச்சரு, இது பெரிய மிச்சரு. ம், காணு கலப்படம் முறுக்கு.
இது வந்து முறுக்கு, உடச்ச முறுக்கு.
ம்.
இது வந்து காராச்சேவு. வேணுன்றவங்க கண்டிப்பாக ஆர்டர் போட்டு வாங்கிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் சாம்பிள் கூட வாங்கிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு கூட ஒரு கிலோ ரெண்டு கிலோ எத்தனை கிலோ வேணால் ஆர்டர் போட்டுக்கலாம். ஏன் பாவா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மொதல் டேஸ்ட்டுக்கு வாங்கிட்டு கூட அப்புறம் கூட ஆர்டர் போட்டுக்கலாம்.
எனக்கு ரொம்ப காராச்சேவு பிடிச்சிருக்கு. இதில் சாப்பிட்டதில் காராச்சேவு நல்லா இருக்குது.
காராச்சேவு நல்லா இருக்கா?
ரெண்டாவது வந்து இந்த பொடி மிச்சர் எனக்கு இருந்தால் அழகாக தெரியுது. இது இதுக்கே வாங்கலாம்.
நல்லா நல்லா இருக்குது.
இது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுங்க இந்த பொடி மிச்சரு.
ம்
இது ஒன்று. இந்த அந்த முறுக்கு,
ம்
இந்த முறுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து எந்த முறுக்குன்னா, நம்ம அந்த அப்பளம் பொரிப்போம்ல, மோதிரம் முறுக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த அந்த ஆமாம் மோதிரம் அப்பளம் அது மாதிரி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு. ஆ ஆ ஆ அந்த ஆமாம், பரவாயில்ல. டேஸ்ட் ஓகே தானே?
Taste okay. அதாவது எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லை.
ஹண்ட்ரட் பர்சன்டா எண்பது பர்சன்டா?
இது ஒரு எண்பது கொடுக்கலாம்.
எண்பது.
அதாவது ஹண்ட்ரட்னு சொல்ல மாட்டேன், ஒரு எண்பது கொடுக்கலாம்.
ஆ எண்பது கொடுக்கலாம். ஒன்று தரமான எண்ணெயில் போட்டு தராங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த கண்ட ஆயிலில் போடாமல், அதாவது மறுபடி மறுபடி அந்த ஆயிலில் போடாமல், அவரை சொன்னது அதுதான். ஆயில் வந்து சுத்தமான ஆயில், ஒன் டைம் யூஸ் பண்ணிட்டு அடுத்து கீழே ஊற்றிடுவாங்களாம். அந்த கம்பெனியை கூட நான் ஒரு வாட்டி ஃபோட்டோ ஃபோன் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆ பார்க்கலாம். வே
ரெண்டாவது இது வெளிநாடுக்கு சப்ளை பண்ணுறதுனால நல்லா ஆயில் போட்டு தரமாக போட்டு அனுப்பணும்.
ஆ
அந்த பேக்கேஜிங் பார்த்தாலே தெரியும் நமக்கு. இந்தியாக்குள்ளே போகிற மாதிரி இந்த பேக்கேஜ் வராது.
ஆமாம்
அதாவது வெளிநாடு போகிறதுனால இந்த பேக்கேஜ் பதினஞ்சு நாள் ஆகும் அங்கேருந்து போகிறதுக்கே.
ஆமாம்.
அந்த இது கெடாமல் இருக்கிறதுக்காண்டி தரமான எண்ணெயில் போட்டு தான் அனுப்புவாங்கன்னு அவரே சொன்னார்.
வேணுன்றவங்க வாங்கிக்கோங்கங்க.
வாங்கிக்கலாம், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. அதுக்காண்டி வந்து கம்பெனிலாம் கிடையாது.
ஃபோன் நம்பர் வேணுன்னா கேளுங்க, கம் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி எங்கள் பழைய நம்பர் சேலையில் போட்டிருக்கோம், அதில் கூட கால் பண்ணுங்கள். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. சரிங்க, அவ்வளோதாங்க. பாய்.
பாய்.
டேஸ்ட் பண்ணிட்டார் என் வீட்டுக்காரு. இதை சொல்ல மறந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அப்படி தான் நம்ம சொல்கிறோம்.
ஆமாம்,
யாரும் லைக் பண்ண மாட்டாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. யூடியூப் விட்டு நம்ம போயிடுவோம் ஒரு நாளைக்கு.
எதுக்கு போக மாட்டாங்க, போக விட மாட்டாங்க, போக விட மாட்டாங்க மக்களுக்கு, நம்மளை விட மாட்டாங்க.
ஒரு நாளைக்கு நம்ம ஓடிடுவோம் யூடியூப்பை விட்டு. ஏன்னா யூடியூப்காரங்க அந்த மாதிரி நம்மளை வச்சு செஞ்சு செய்கிறாங்க.
அப்படி போங்க.
கோவம் வர்ற மாதிரி கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஓடிடலாம்.
ம்.
இருக்கிற வரைக்கும் போடுவோம், இல்லாட்டி ஓடிடுவோம்.
எது
சரியாப்பா?
எதுக்கு ஓடுறீங்க? வீட்டில் இருக்கிறத விட்டுட்டு எதுக்கு ஓடுறீங்க?
சரி, பாய் பாய்.
எப்பவும் போல போடுறங்க, தெரிஞ்சதை போடுங்க. அதுக்காண்டி ஒருத்தர் ஒருத்தர் வந்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அந்த ஸ்டைல் பண்ணுறேன் இந்த இதெல்லாம் போடுறாங்கல்ல. இப்போ என்னமோ பண்ணுறாங்களே, என்ன அது?
சரி, அதவோ பண்ணுவோம் விடுங்க.
அது இல்லைப்பா, இப்போ என்னமோ அது பண்ணுறாங்களே, ஃபோன்லேயே ஏதோ இது பண்ண டெக்கரேஷன் பண்ணுறாங்களே.
ஆ ஆ அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், சும்மா யதார்த்தமாக எடுத்து போடுவோம், அவ்வளோதே.
ஆ அந்த ஆ போடுங்க. என்ன மனசுக்கு என்ன மனசுக்கு பிடிக்குதோ அதை அதை அவங்க லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணட்டும்.
ஏன்பா
பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணுங்க. அதுக்காண்டி கப்பல்லாம் கிடையாது.
லைக் தான் பண்ண மாட்றாங்க.
ஆமாம், விடுங்க அதெல்லாம்.
சரி பண்ணட்டும் என்னைக்கா. ஏன் பாபா?
ஆமாம்.
சரி பாய் சொல்லிடுங்க.
வா.